அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலையினுடைய கண்டினியூட்டி, உணவில்லாமல் வாழும் கலையினுடைய கண்டினியூட்டி, இது 10வது பாடத்தினுடைய ரெண்டாவது பகுதி. 10வது பாடத்தினுடைய ரெண்டாவது பகுதி. இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிங்க. எல்லாருக்குமான ஒரு பயிற்சி காலையில் 6 to 7 வந்து பயிற்சி கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஒரு சிறு நன்கொடை பெற்றுக்கொண்டு மற்றதெல்லாம் இலவசம். ஒரு மாதம் இலவச பயிற்சி கொடுக்க போகிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இலவச பயிற்சியில் கலந்துக்கலாம். அந்த நன்கொடை விவரத்தை அவங்க வாட்ஸ்அப்பில் வந்தாங்கன்னா நன்கொடை விவரத்தை சொல்லுவேன். அந்த நன்கொடையை கொடுத்த பிறகு அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு இலவச பயிற்சி பெறலாம். அவங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி நூல் அவங்களுக்கு அனுப்பப்படும். மற்ற காணொலிகள் அனுப்பப்படும். தேவைன்னா அவங்க வந்து அவங்க இந்த Google Meetல வந்து இலவசமாக வந்து கலந்துக்கலாம். புரியுதுங்களா? ஒரு மாதம் இலவச பயிற்சினா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஒரு மாதம் செய்தால் போதும், நீங்கள் 100 ஆண்டுகளுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. எந்த நோய் வந்தாலும் எதிர்கொள்கிற முறையை நீங்கள் கற்றுக்கலாம். சரியா? மனிதன் காற்றையும் நீரையும் மட்டுமே உண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இதுதான் ஆண்டோர்கள் செய்தது, சான்றோர்கள் செய்தது. யார்கிட்டும் பிச்சை எடுக்காமல் வாழ்ந்ததாங்க. குடவாளை முறை அரசியலும் குருகுல முறை கல்வியும் உலகத்தில் ஏற்பட வேண்டும். உற்றநோய் நோன்றல் உயிர் ஊருகன் செய்யாமல் அற்றை தவத்திற்கு குரு. உற்றநோய் பிறவியில் ஏற்பட்ட பசி என்ற நோய். சுத்தமான மனித உடல் தனக்கு வேண்டிய சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும். மனவளக்கலை மன்றம், மனவளக்கலை பாகம் 2 பக்கம் 16 ஆசிரியர் வேதாத்ரி மகர்ஷி காற்றில் உள்ள நைட்ரஜனிலிருந்தும் சூரிய ஒளியிலிருந்தும் mucusless diet healing system page number 60 by doctor Arnold Great இதிலிருந்தும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது வேதாத்ரி மகர்ஷியினுடைய இந்த மனவளக்கலை இரண்டாம் பாகத்தில் உடலுக்கான சக்தியை அது வந்து பூமி மையத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறது. அதாவது எரிமலை குழம்பு, சூரியன் இதெல்லாம் வந்து அதான் அடிப்படை. பூமி சூரியன் அடிப்படையாக சுற்றி, பூமி வந்து சூரியனை சுற்றி வருது. அப்போ சூரியனிலிருந்தும் சக்தி வருது, பூமிக்கு நடுவில் இருக்கிற எரிமலை குழம்புன்னு சக்தி வந்தது. அவரே தான் அது பார்த்தா 5000 டிகிரி வெப்பம் இருக்குது, பயங்கரமான ரேடியேஷன், அதில் சக்தி வருது. அதே போக இந்த மூக்கஸ்லெஸ் டயட்டிக்கலிங் சிஸ்டம், சளி குறைந்த உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா, சளி குறைந்த உணவுலேருந்து நாம் சக்தி எடுத்துக்கிறாங்க. அதுதான் விஷயமே. அதை எப்படி எடுத்துக்கிறாங்க? இது சளி குறைந்த உணவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து 60ஆம் பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான செய்தி. அனைவருக்கும் வணக்கம். இதில் பாருங்க, இது மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டத்தில் பக்கம் 60, page number 16, what he says. இப்போ சொல்கிறார், எலக்ட்ரிசிட்டிங்கிறார். எலக்ட்ரிசிட்டி, ஓசோன், எலக்ட்ரிசிட்டி போட்டு அதை தலைப்பு எலக்ட்ரிசிட்டி அரை புள்ளி வச்சுருக்காரு. Ozone light, especially sunlight, odour smell, ஓடோர்னால் இந்த நாற்றம்னு சொல்லுவாங்க, குட் ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல பேட் ஓடர்னு சொல்லுவாங்க, குட் ஸ்மெல்லுன்னு பேர். Good smell of fruit and flower, பூவிலிருந்து வரக்கூடிய நறுமணம், பழங்களிலிருந்து வரக்கூடிய நறுமணம், எஸ்பெஷலி சன்லைட்டு சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த மின்சாரம், ஓசோன்லேருந்து வரக்கூடிய சக்திகள் அண்ட் லைட், இதெல்லாம் சேர்ந்து தான் மனிதனுக்கு ஆரோக்கியம் தருதுன்னு சொல்கிறாரு. ஆக நாம் இதெல்லாம் புரிஞ்சிக்காம நம்ம வெறும் இந்த சாதாரண உணவை வாழ்ந்து நம்ம சுருக்கிக்கிட்டோம். இது வெள்ளைக்காரனுடைய தப்பான வழியாகும். சரிங்களா? காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழுதல் யோகிகள் முறை. என்னுடைய பக்கம் 13, என்னுடைய எடை 13/7/94 அன்று இருந்த 93 கிலோ, 94ல் 93 கிலோ, 1994ல் 93 கிலோவிலிருந்து ஒரு 5 மாதத்துக்குள்ள 19/12/94 அன்று 64 கிலோ வரை பெரும்பாலும் நீர் ஆகாரத்தின் மூலமே குறைத்திருக்கிறேன். எடை குறைத்திருக்கேன். உயரம் 5.5 அடி 6 அங்குலம். வயது 55 செஞ்சிருக்கார். வயது 55 தான் செஞ்சிருக்கார். 55வது வயசுலேயே கண்டுபிடிச்சி செஞ்சிட்டார். நான் வந்து 42வது வயசுலேயே வெங்கடேசனுடைய இதை அவர் 55 வயசுல தான் புரிஞ்சிருக்காரு. இதில் 55வது வயசில் என்ன பண்ணுறாருங்கிறது பக்கம் 122ஆம் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அற்புதமான. அது 55வது வயதில் தான் எனக்கு புரிந்ததுன்னு எழுதுறாரு. அப்படின்னா சிறுசுலேருந்தே ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்துருக்காரு. அப்போ 94ல், 1994ல் 7வது மாதம் 13/7/94, 13/7/94 இருந்து 19/12/94, கிட்டத்தட்ட 5 மாதத்தில் 94 கிலோ இருந்த எடையை வந்து 62 கிலோ மாற்றிருக்காரு. அதில் போட்டிருக்காரு அந்த இடத்துல. 94 64 கிலோ வரை பெரும்பாலும் குறைக்கப்பட்டது. 93க்கு 64, 94 64 வச்சாலும் கூட 30 விழுக்காடு, 30 கிலோ குறைஞ்சிருக்கு. 94 கிலோ எங்கே, 64 கிலோ எங்கே? ஏறத்தாழ 30 கிலோ வந்து 5 மாதத்தில் நீரும் காய்கறி வச்சு கரைச்சிருக்காரு. நீரை வச்சே கரைச்சிருக்காரு. ஆனால் மாத கணக்கில் நீரை வைத்து கரைத்த பிறகுதான் இந்த கடைசி சுத்தம் ஏற்படும். Final cleaning by the for a few month, cleaning for the few month, final cleaning of the final cleaning சொல்கிறாங்க இல்லையா, by the cleaning practice for the Few month, few மந்த்னா 5 or 6 month. இந்த மாதிரி நீண்ட கால long cleaning practice. There is a long cleaning. As long you clean the long practice, you will get the neutral body by the long practice, by the long cleaning practice for few month. அப்போ நீண்ட காலத்தில் இருந்து தான் அந்த பயிற்சி செய்ய முடியும், கரைச்சி எடுக்க முடியும். ஒரு மனிதனுடைய கெட்டுப்போன சதையை வந்து குறைஞ்சபட்சம் 6 மாதத்தில் கரைச்சி எடுத்து போகிறதுக்கு கடைசி சுத்தம் ஏற்படும். அதற்கப்புறம் தான் நீங்கள் நீருக்கு போகணும்னு சொல்கிறாரு. சரிங்களா? காற்றை நீரையும் மட்டுமே உணவாக கொண்டு. ஆக இவர் வந்து 94ல் 55 வயசில் ஆரம்பிக்கிறாரு. இப்போ அப்போ அவருக்கு வயசு 55. 94ல் ஆரம்பிக்கிறாரு. 94ல் 7வது மாதம் ஆரம்பிக்கிறாரு. அதே 12ஆம் மாதம் 94ல் முடிச்சுக்கிறாரு. அப்போ அவர் எடை வந்து 64 கிலோ இருந்தது. 94 கிலோ ஆரம்பிக்கிறப்ப 94. When I started, my body had 78 kg. Now my body have 58 kg. There is a 20 kg different. That's all. My body does not go to loss of weight. How long I get? How long, how much? How long, how much I doing the practice? I am doing this practice. The body does not go to loss of weight. A pure body does not like to reduce the weight. As long as I doing, as long even though, as long as, even though, as long as I doing this practice, and the body does not like to reduce the weight because it is a pure body. இதுதான் விஷயமே, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக என்னோட உடம்பு எவ்வளோ காலம் நீண்ட நீர் பயிற்சி பண்ணாலுமே இந்த உடம்பானது தன்னுடைய சுத்தமானதுக்கு அப்புறம் அந்த உடல் எடையை இழைக்க விரும்புவதில்லை. As long as, as much as you may do the cleaning practice, even though, as long as, even though, as long as, as much as you clean the body, the body does not like to reduce the weight. A pure body does not like to reduce the weight. That's all. ஆக சுத்தமான உடம்பு உடல் எடையை இழக்க விரும்புவதில்லைன்னு புரிஞ்சுக்குது. ஆகினால நான் நிறுத்திக்கிறேன். அடுத்த பாடத்துக்கு நான் போடுறேன். இது 10ஆம் பாடத்தினுடைய ரெண்டாவது பகுதின்னு நினைக்கிறேன். பக்கம் 121ஓட நான் முடிச்சுக்கிறேன். பக்கம் 121, 122ஓடு முடிச்சுக்கிறேன். காற்றை நீரை மட்டுமே உணவாக கொண்டு எப்போதும் வாழ்வது யோகிகள் முறை. தங்களுடைய மேலான கவனத்திற்கு மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அற்றது அருந்தி அற்றது போற்றி. அருந்தியது அற்றது என்ன இரண்டு சொற்களுமே தண்ணீருக்கு மட்டுமே பொருந்தும். இப்போ நான் காலையிலேருந்து எலுமிச்சை பழம் சாப்பிட்ருக்கேன். எலுமிச்சை சாறு இருக்கு இல்லையா, அது சாப்பிட்ருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு என்பது வேறு, தூய நீர் என்பது வேறு. எலுமிச்சம்பழ சாறு வந்து 98 விழுக்காடு சுத்தப்படுத்தும். ஆனால் தண்ணீர் வந்து 100 விழுக்காடு. நாக்கு நீட்டை பார்த்தா என் நாக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, லேசான வெளி நிறத்தில் இருக்குது. My tongue contains the light rose color. My tongue has, see, you can see my tongue. You can see my tongue. There is no smell. There is no smell. There is no odor, bad odor. There is no bad smell. My tongue has light rose yellow. You can see my tongue. That's all. Everybody you can feel this tongue. Everybody you can feel with by 6 months or 4 months. This is very cheap rate. That's all. ஆக நான் 122ஆம் பக்கம் நிறைவு செஞ்சுக்கிறேன். அருந்தியது அற்றது என்ற இரண்டு சொற்களும் தண்ணீருக்கு மட்டுமே பொருந்தும். அற்றது போற்றி உணின் என்ற சொல்லப்பட்டிருப்பதால் தண்ணீர் உடலிலிருந்து அற்று போகாமல் தொடர்ந்து அருந்திக் கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும்.
தண்ணீரை மட்டும் தொடர்ந்து அதை நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு நீங்கள் 180 நாள் கட்டாயம் உள் சுத்தம் செஞ்சிருக்க வேண்டும். ஒருவேளை காய்கறி சாப்பிட்டு நீங்கள் அந்த மலச்சிக்கலை போக்கியிருக்கலாம். 180 நாளும் நீங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடம்பு தேவையற்ற கழிவுகளும் தேவையற்ற சதையை நீக்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நீர்ப்பயிற்சிக்கு வர முடியும். வேறு யாரும் இதில் வர முடியும், யாரும் வர முடியாது. சுத்தம் செய்ய தெரியாதவங்க இது சுத்தம் தானே தவிர இது சுத்தமான வாழ்க்கை. யார் சுத்தமான வாழ்க்கை விரும்புன்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும் இது வரலாம். நன்றி.